ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலால் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானில் உள்ள நூற்றுக்கணக்கான இந்திய மருத்துவ மாணவர்கள் தங்களை உடனடியாக மீட்குமாறு இந்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கு ஈரானும் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் ஈரானில் விடுதிகள் மற்றும் குடியிருப்புகளில் தங்கியுள்ள நூற்றுக்கணக்கான இந்திய மருத்துவ மாணவர்கள் நிலைமை மோசமடைவதற்குள் தங்களை உடனடியாக மீட்குமாறு இந்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 3 நாட்களாக தூக்கத்தை தொலைத்ததாகவும் ஈரானில் இருப்பதை பாதுகாப்பாக உணரவில்லை என்றும் இந்திய மாணவர்கள் கூறியுள்ளனர்.
இஸ்ரேலில் ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் பல இடங்களில் கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. பெட்டா டிக்வா நகரில் குடியிருப்பு வாசிகள் கட்டடங்களை விட்டு அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். இதில் குழந்தைகள் உட்பட 10 பேர் உயிரிழந்ததாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். ஈரானின் ஏவுகணை தாக்குதலை எதிர்கொள்ளும் வகையில் இடைமறைத்து தாக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருவதாக இஸ்ரேலிய விமானப்படை தெரிவித்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.